அண்ணனோட சுற்றுப்பயணம் புதுச்சேரியில் ரோட் ஷோ மூலயமா காலைல ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோட் ஷோக்கான பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினச்சது என்னென்னா, நம்ம புதுச்சேரின்னும் போது நம்மளால் ஈஸி ஆக்சஸ். காரணம் அங்கே இருக்கிற சீஃப் மினிஸ்டர் ரங்கசாமி அவர்களுக்கும் நம்ம புஸ்ஸி ஆனந்த் சாருக்கும் நம்ம விஜயண்ணனுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நட்பு இருக்குது. அவங்க நிறைய வாட்டி சந்திச்சிருக்காங்க, நிறைய வாட்டி பேசியிருக்காங்க, நிறைய வாட்டி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம புதுச்சேரின்னும் போது ஈஸி. தமிழ்நாட்டில் தானே நீ எனக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேற, வேற ஸ்டேட்டு புதுச்சேரி. ஸோ அங்கே போய் நான் யாருன்றதை உனக்கு காட்டுறேன். ஸோ தமிழக வெற்றி கழகம் அங்கே போய் நின்னா எந்த அளவுக்கு க்ரௌடு வரும், அதை சுற்றி இருக்கிற வட்டாரங்கள், ஸோ ஒரு மாசான மூமெண்ட்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பிஜேபியும் என்ஆர் காங்கிரஸும் சேர்ந்து தான் அங்கே இருக்கிற ஆட்சியெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ சப்போஸ் விஜய் அண்ணா உள்ளே வந்தாருன்னா டோட்டலாக அது காங்கிரஸுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேசஸில் கூட அங்கே நிறைய ஒர்க் பண்ணலாம். அதாவது ஈஸியாக அடிச்சிடலாம் புதுச்சேரியில். இப்போ ரீசெண்டாக வந்த நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒருத்தர் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. விஜய் அவர்கள் பாண்டிச்சேரி வந்தால் பாண்டிச்சேரி பிரச்சனை வந்துடும், ஸ்தம்பிச்சிரும், மக்களுக்கெல்லாம் இடையூறாயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒருத்தர் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. சம்மந்தமே இல்லாமல் இங்கே தான் நம்ம திமுக வேலையை பார்க்குறதுனா அங்கே மறைமுகமாக எவன் வேலையை பார்க்குறான்னு தெரில. ஸோ ஏன் விஜய் அவர்கள் அங்கே வரக்கூடாது, அங்கே நிற்கக்கூடாது, எங்கெங்கே போனாலும் மறுப்பு மறுப்பு தடை தடை தடை, விஜய் அவர்கள் வெளியே வரக்கூடாது, எப்படியெல்லாம் செட்டிங் போடுறாங்க பாருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி அந்த சப்போஸ் அந்த டேட்டுக்குள்ளே, ஆனால் நவம்பர் பதினொன்று தான் ஒரு புதுச்சேரி பிளான் பண்ணியிருந்தார். இந்த கரூர் இன்சிடென்ட்னால அதெல்லாம் கேன்சல் ஆகி இப்போ ஆல்மோஸ்ட் டிசம்பர் அஞ்சு ஆறுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் புதுச்சேரி போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வேலைகள் ரூட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது மிகப்பெரிய கேமாக இருக்கும் அரசியலில். பாண்டிச்சேரியில் விஜய் அண்ணனோட கால் பதியும் போது எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு வட்டாரம் ஒரு வேற லெவலில் ஒரு ரியாக்ஷன் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. நான்லாம் மிகப்பெரிய லெவலில் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அங்கே விஜய் அண்ணன் பேசினாருன்னா கண்டிப்பாக பிஜேபி எதிர்த்து தான் பேசணும். ஏன்னா அங்கே இருக்கிற கூட்டணி, அங்கே இருக்கிற ஆட்சி எல்லாமே பிஜேபியோட சப்போர்ட்டில் தான் இருக்குது. ஸோ புதுச்சேரியில் அவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே பிஜேபி அட்டாக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போவும் திமுக சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. என்ன தெரியுமா திமுக அடுத்து சொல்ல போகிறாங்க, ஏன்னா ராகுல்ஜி நமக்கு சப்போர்ட்டுன்னு தெரியும், விஜய் அண்ணன் கிட்ட ஃபோன்ல எல்லாம் பேசுகிறாரு, நிறைய விஷயங்கள் இருக்குது, காங்கிரஸில் இருக்கிற நிறைய பேர் நம்மளை ஆதரித்து பேசுகிறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இப்போ அவங்களோட அஜெண்டா அடுத்த பிளான் என்ன தெரியுமா, இப்போ செங்கோட்டையனா பிஜேபின்னு பூச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ராகுல் காந்தி சொல்றாங்க போல இருக்கு, ராகுல்ஜி விஜய் அவர்கள் கூட சேர போறாரா, அப்ப காங்கிரஸும் விஜய் ஒன்று சேருதா, இல்ல இல்ல ராகுல் காந்தி பிஜேபியோட ஆளு அப்படின்னு சொல்றாங்க போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற திமுக அரசுல பாதி பேர் முட்டாளாவே சுத்திட்டு இருக்காங்க.